கண்டினியூவா நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிற சிறிய கிரியைகளை, தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற கிரியைகளை கர்த்தர் நம்மை விட்டு விலக்கி, உங்களை விட்டு விலக்கி, ஆமென். இனி உங்களுக்கு தொந்தரவு செய்கிறவர்கள் இல்லாத அளவிற்கு, உங்க தரிசனத்தை தொந்தரவு செய்யாதவர்கள் இல்லாத அளவிற்கு கர்த்தர் கிருபையா இறங்க போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர், பாஸ்டர் நிச்சயமா அப்படிதான், ஒரே டிஸ்டர்பன்ஸ், நான் குடியிருக்கிற இடத்துல டிஸ்டர்பன்ஸ், நான் வேலை செய்கிற இடத்துல டிஸ்டர்பன்ஸ், கொஞ்சம் வளர்ந்தா உடனே டிஸ்டர்பன்ஸ், ஏதோ ஒண்ணு மூலமா என்ன தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப தொந்தரவு அதிகமா இருக்குது, எங்க போனாலும் அந்த டென்ஷன், அந்த டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் அந்த அசுத்த ஆவியை துரத்தி கர்த்தர் உங்களுக்கு சமாதானமான வேலை, சமாதானமான குடும்பம், சமாதானமான நம்முடைய வாசஸ்தலம் எங்கும் கர்த்தருடைய சமாதானம் உண்டாவதாக. தொடர் நம்மை தொந்தரவு செய்கிற அந்த மனுஷனை கர்த்தர் அந்த இடத்திலிருந்து எடுப்பாராக. தொந்தரவு செய்கிற அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கர்த்தர் தருவாராக. ஆமென். ஒன்று, ஆண்டவர் வந்து தொந்தரவு செய்கிற மனிதர்களை நம்மளை விட்டு எடுத்துட்டு போயிடுவாரு. இல்ல அப்படின்னு சொன்னா தொந்தரவு செய்கிறத சமாளிக்கக்கூடிய பலனை கர்த்தர் நமக்கு தருவார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன்னை தொந்தரவு செய்கிற சக்திகளை நான் துரத்துவேன். இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை. இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை. கைகளை தட்டி முழு பலத்தோடு, முழு பலத்தோடு நம்புறவங்க முழு பலத்தோடு இது நடக்கட்டும். அந்த வேலையில டிஸ்டர்பா இருக்கிற அந்த காரியத்தை இப்போ இப்போ அந்த குடும்பத்துல இப்பொழுது டிஸ்டர்பா இருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் கர்த்தர் எடுத்து போட, கர்த்தர் எடுத்து போட வல்லவராயிருக்கிறீர், வல்லவராயிருக்கிறீர். ஹல்லேலூயா.